அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் கொழும்பு சைடில் கல்யாண வீட்டுக்கு ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சவ்வரிசி மஸ்கத். இந்த பேர் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் வந்து சாப்பிட்டும் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை வந்து வீட்டில் எப்படி நம்ம ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதோட மெயினான இன்க்ரீடியன்ட் சவ்வரிசி தான். சவ்வரிசி 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். நம்ம எடுக்கிற சவ்வரிசி வந்து நல்லா சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கொள்ளணும். இப்போ நான் எடுத்திருக்கிற சவ்வரிசி பார்த்தீங்கன்னா நல்ல சின்ன சின்னதாக இருக்குது. சிலது வந்து கொஞ்சம் பெருசாக வரும், அதை ட்ரிங்க்குக்கெல்லாம் லேசாக அவிச்சிட்டு போடுவாங்க. ஸோ அது இல்லை, இது நல்ல சின்னதாக இருக்கிறது. இந்த மாதிரி பார்த்துடுங்க. அடுத்தது வந்து நமக்கு நல்ல நெய் தேவைப்படும். அரை கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கிறேன். இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்குறது நெய் தான். அதனால நல்ல பிராண்டடான நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற நெய் பார்த்தீங்கன்னா தயிரெல்லாம் விற்று வாரவங்க வீட்டில் செஞ்ச அந்த பியூரான நெய் தான் இது. ஸோ இது வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அடுத்தது சீனி. சீனி வந்து நம்ம சேர்க்குறதுல 3 மடங்கு சேர்க்கணும். 100 கிராம் அளவு சவ்வரிசிக்கு 300 கிராம் அளவுக்கு சீனி எடுத்துக்கொள்ளணும். சீனி வந்து இது அளவாக இருக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூட, அதாவது கால் கப் அதிகமாக சேர்க்கலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு சீனி எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த மஸ்கட்டில் வந்து இடைக்கடை கடிப்படுறதுக்கு மாதிரி நம்ம வந்து நட்ஸ் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து கேஷ்யூ நட்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். ஒரு 30 கிராம் அளவு கேஷ்யூ நட்டை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது இதில் நம்ம சேர்க்குறதுக்கு ஃபுட் கலரிங் தேவை. கலரிங் சேர்த்தா தான் அந்த மஸ்கட்டுக்கு வந்து நல்ல ஒரு அந்த லுக் வரும். க்ரீன் கலர் தான் அதிகமாக இதில் சேர்ப்பாங்க. ஸோ நானும் வந்து க்ரீன் கலர் தான் எடுத்திருக்கிறேன். நான் வந்து எடுத்திருந்த கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஆப்பிள் க்ரீன் தான் எடுத்திருந்தேன். இதை விட கொஞ்சம் டார்க் க்ரீன் வந்து கடையில் இருக்குது. அது வந்து நீங்கள் 2 ட்ராப் சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து பக்கத்தில் எடுத்து வச்சுட்டே இந்த மஸ்கத்தை கிண்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு சட்டியில் நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் நமக்கு தேவைப்பட போகுது. நான் ஆரம்பத்தில் 1 கப் அளவுக்கு தான் கொதிக்க வச்சு எடுத்திருந்தேன். ஒவ்வொரு சவ்வரிசி வந்து ஒவ்வொரு விதமாக வெந்து வரும். ஸோ சில சவ்வரிசிக்கு வந்து தண்ணி கொஞ்சம் குறைவாக தேவைப்படும். அதனால தான் ஆரம்பத்தில் நான் வந்து தண்ணியை வந்து கொஞ்சமாக வச்சுருந்தேன். ஏன்னா பிகினர்ஸ் வந்து இந்த ஒரு இடத்துல தான் நம்ம வந்து மிஸ்டேக் விடுவோம். ஸோ 1 கப் அளவு தண்ணியை வந்து சேர்த்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து இதை வேக வச்சு எடுத்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸ்ட்ராவாக 1.5 கப் அளவுக்கு தேவைப்பட்டுச்சு. ஒரு சைடில் வந்து சுடுதண்ணி கொதிக்க வச்சுட்டே இருங்க. சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம வந்து இந்த மாதிரி அவிக்க வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி சவ்வரிசி அவிஞ்சு வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ள லேசாக அந்த சவ்வரிசியோட பச்சைத்தன்மை இருக்கணும். அது வந்து முக்கால் பாகம் அவிகிறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கு பிறகு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீனியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். சவ்வரிசி அதிகமாக குக் ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் அது வந்து குழஞ்சி போன மாதிரி போயிடும். நமக்கு வந்து சாப்பிடும்போது அந்த டெக்ஸ்சரும் நல்லா இருக்காது.
ஸோ அது வந்து கொஞ்சம் குறைவாக வெந்துட்டு அப்படின்னு சொன்னாலும் நமக்கு வந்து அது கடிப்பட்டுட்டே இருக்கும், அதிகமாக கடிப்படுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முக்கால் வாசி அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுக்கும்போது லேசாக கடிப்படும். ஸோ அது நல்லா இருக்கும். இப்போ சீனி சேர்த்து சீனியும் நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு அரை கப் அளவுக்கு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த ஸ்வீட்டில் வந்து சவ்வரிசியோட பதம் தான் மெயின். ஸோ அதுக்காக தான் நான் அகெயின் அகெயின் அந்த பதத்தை உங்களுக்கு சரியான முறையில் வரணும் அப்படின்றதுக்காக இந்த டிப்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். எடுத்ததும் கொஞ்சம் அதிகமாக தண்ணியை வச்சு குக் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணியை சேர்த்துட்டே முக்கால்வாசி அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். நம்ம எடுக்கிற சவ்வரிசியை பொறுத்து சேர்க்குற தண்ணீர் அளவு வந்து வித்தியாசமாகும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நான் வந்து ரெட் கலரிங் சேர்த்துக்கொள்கிறேன். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நான் எடுத்திருந்த கலரிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டான கலர் தான். நீங்கள் வந்து ஒரு டார்க்கான கலர் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் 2 ட்ராப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 3 ட்ராப் சேர்த்துருக்கிறேன் லேசான அந்த டார்க் கலர் வாரத்துக்காக. இப்போ இந்த கலரிங்கும் சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நல்ல லுக் கொடுத்துருக்கும். சவ்வரிசி ஒவ்வொன்றும் தனித்தனியே அதுக்குள்ளே விளங்கும் போது பேர்ல்ஸ் மாதிரி நமக்கு பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இந்த ஸ்வீட்டை நம்ம அள்ளி சாப்பிட்ற மாதிரி அந்த அல்வா டைப்பில் ரெடி பண்ணால் தான் நல்லா இருக்கிறது. நம்ம அந்த மஸ்கத் மாதிரி பீசஸாக கட் பண்ணியும் எடுக்கலாம். ஸோ அதை விட நம்ம அள்ளி சாப்பிட்ற அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லா இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிற இந்த அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அள்ளி சாப்பிடக்கூடிய அந்த ஒரு டெக்ஸ்சரில் மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ இதை லேசாக இருக்க ஸ்டார்ட் ஆனதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற நட்ஸை சேர்த்துக்கொள்ளலாம். நட்ஸை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு இப்போ இந்த பதத்தை பார்க்கக்குள்ள விளங்கும். ஒரு திக்கான பதத்துக்கு வந்துட்டு நம்ம வந்து மஸ்கத்தெல்லாம் செய்யும்போது ஒரு திரண்ட பதத்துக்கு வரும். அந்த பதம் வரைக்கும் போயிடாமல் அதுக்கு முதல் இருக்கிற ஒரு பதத்தில் நம்ம வந்து இறக்கி கொள்ளலாம். நான் வந்து சேர்த்திருக்கிற நெய் எல்லாமே லேசாக விட்டு வர ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நான் வந்து பேனுக்கு மாற்றிக்கொள்கிறேன். பேனுக்கு மாற்றும் போதும் கொஞ்சம் திக்காக தான் அது இருக்கும். ஸோ அந்த டெக்ஸ்சரை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நான் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற நட்ஸை எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கொள்கிறேன். அவ்வளவுதான். இந்த ஸ்வீட்டை வந்து ஈஸியாகவே நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ஜஸ்ட் அந்த பதம் மட்டும் நம்ம வந்து கரெக்டாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் சரி. நெய் வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கிறதுனால நான் வந்து இதில் எக்ஸ்ட்ராவாக ஏலக்காய் தூள் எதுவுமே சேர்க்கலை, எசன்ஸும் சேர்க்கலை. ஸோ அதெல்லாம் சேர்க்காம தனி அந்த நெய் வாசத்திலேயே பண்ணி பாருங்கள், இது பெஸ்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ எப்பயும் போல் உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இன்னொரு புதிய வீடியோட உங்கள் எல்லாருமே வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.